வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
செல்வி கிளினிக் ஸ்ரீ விருட்சம் கருத்தரிப்பும் மையம் இணைந்து பெண்கள் மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை இலவச மருத்துவ ஆலோசனை முகாம். சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டை கவரை தெருவில் அமைந்துள்ள செல்வி மருத்துவ சேவை மையமும் ஸ்ரீ விருட்சம் கருத்தரிப்பு மையமும் இணைந்து ஆயுர்வேத மருத்துவரும் சின்னத்திரை நடிகர் ஜி. ராஜ்குமார் மற்றும் மருத்துவர் கீர்த்தனா தலைமையில் 17.8.2025 காலை பெண்கள் மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை இலவச மருத்துவ ஆலோசனை முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை முன்னாள் கவுன்சிலர் எம். வி. குமார், சமூக ஆர்வலர் பாலம் இருளப்பன் ஆகியோர் ACL Srinivasan, லயன் கோபி, ரவிக்குமார், நித்யானந்தம், துரைராஜ் முன்னிலையில் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் மருத்துவர் கீர்த்தனா குழந்தை இன்மை பற்றியும் குழந்தை செயற்கை கருத்தரிப்பு முறைகள் பற்றியும் எடுத்துரைத்தார். கவிஞர் மகிழன் சிறப்பு வாழ்த்து கவிதை வாசித்தார். இந்நிகழ்ச்சியில் PS. சைலஸ், விமல்தாஸ் ஆகியோருடன் காலடிப்பேட்டை பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தான் இந்த விருட்சம்ல சேர்ந்த அப்புறமாவும் கன்சல்டண்ட்டாக இங்கே தான் நம்ம ஃபஸ்ட்டு போடுற கேம்ப் வந்து செல்வி கிளினிக் டாக்டர் ராஜ்குமார் சார் கீழே தான் இருக்கணும். ஏன்னா அப்போவும் நிறைய பேஷண்ட்ஸ் வந்திருந்தாங்க. சார் பேஷண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய நல்லதும் பண்ணுறாரு. இப்போ எல்லாருக்கும் வந்து மகப்பேறு இன்மை, இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாராலையும் கருத்தரிக்க முடியும். அதனால தான் இன்ஃபர்டிலிட்டிங்கிற டேர்மை விட்டுட்டு சப்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது மாறி இருக்கு. எல்லாருக்குமே வந்து பிசிஓ வருது, குழந்தை கருத்தரிக்கிறதுல நிறைய பிரச்சனை வருதுன்னு சொன்னார். இந்த என்வாயர்மெண்ட்டா இல்லை ஃபுட்டா ஐடியா அப்படின்னு கேட்டார். நான் சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொன்னேன் சார். என்னன்னா, நம்ம ஏர்லி மேன், அதாவது ஆதிவாசி காலத்தில் எப்படி இருக்கும்னா நிறைய குழந்தைங்க இருக்க மாட்டாங்க. அப்போ இருந்தவங்களுக்கு வந்து நெருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உருவாகி இருக்காது. அப்போ ஃபேஸில் ஹேர் இருக்கும். குழந்தைன்னு பார்த்தீங்கன்னா 2-3 பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்களால அந்த சுச்சுவேஷனில் குழந்தையும் பராமரிக்க முடியாது. ஸோ அப்போவே ஹார்மோனல் சேஞ்சஸ் இருந்தது. அது எதுக்கு இருந்துச்சுன்னா, அடுத்தடுத்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அவங்களோட உடல்நிலை ரொம்பவே மோசமாகும். அதுக்கப்புறமா தான் விவசாயம் வந்துச்சு. நெருப்பெல்லாம் உருவான அப்புறமா விவசாயம் நல்லா செழிப்படைஞ்சுது. அதனால தான் நம்ம பாட்டி தாத்தா கொள்ளு பாட்டிக்கெல்லாம் சார் சொன்ன மாதிரி 10 குழந்தைங்க 15 குழந்தைங்க இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த ஒரு 20 வருஷ காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, நிறைய பேர் சாப்பிட மட்டும்தான் செய்கிறாங்க. ஐடி ஒர்க் இல்லை எந்த ஒர்க்காக இருந்தாலும் உட்காந்து பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்ம பழைய அந்த ஏர்லி மேன் ஏர்லி விமன் ஏஜுக்கு போயிட்டு இப்போ லேடிஸ்க்கும் ஃபேஸில் ஹேர் க்ரோத்து, இல்லை எல்லா உடம்பை சுற்றி நிறைய ஹேர் க்ரோத்து, அதே மாதிரி ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வழுக்க விடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. ஸோ இந்த சப்ஃபர்டிலிட்டி அப்படிங்கிறது ஒரு ரொம்ப எளிமையான விஷயம். இதை வச்சு நிறைய பேர் நிறைய காசு பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க. பட் இந்த சிம்பிள் சின்ன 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 கான்செப்டோ சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணாலும் எல்லா மக்களுமே ரொம்ப எளிமையாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ இந்த அவேர்னஸை எல்லா பீப்புளுக்கும் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எய்ம். ஸோ ஐவிஎஃப் ஐயுஐ அப்படிங்கிறனோ ஒரு மகப்பேறு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த உடனே அந்த ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுவாங்க, ஏதோ பெரிய ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு போனோடனே சொல்லுவாங்கன்னு கிடையாது. நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணாலே 90% பிரச்சனைகள் சீக்கிரமாகவே எளிமையாக அதை நம்ம ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ இது மெயினாக அதுக்காக தான் இந்த ஹாஸ்பிட்டல் தொடர்ந்து இதுதான் அதோட எய்மும் கூட.